நான் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் வந்து துறைநீலாவணை கிராமம். நான் கடந்த வருடமும் கூட பொறியியல் படத்துக்கு அதிகமானவர் தெரிவாகி, அதே போன்று மெடிசன் தெரிவாகி இருந்தவங்க இந்த ஸ்கூலில் துறைநீலாவணை மகாவித்தியாலயத்தில் நான் அந்த காணொலியை ஒளிபரப்பியிருந்தேன். அதே மாதிரி இந்த காணொலியை ஒளிபரப்பத்துக்கு முதல் இந்த துறைநீலாவணை கிராமம்ன்றது ஒரு மிகவும் கல்வியியலாளர்களை அதிகம் கொண்ட கிராமம். பொதுவாக பார்க்கின்ற போது பொறியியலாளர்கள், வைத்தியர்கள், அதே போன்று கணக்காளர்கள், விஞ்ஞானிகள், அதே போன்று பேராசிரியர்கள் என்று, அது மாத்திரமல்ல இலங்கை நிர்வாக சேவையைச் சேர்ந்த அதிகாரிகள், இலங்கை கல்வி நிர்வாக சேவையைச் சேர்ந்த அதிகாரிகள் என பலரை உள்ளடக்கிய ஒரு கிராமம். எனது நண்பர்கள் அதிகமாக உள்ளபடியினால் இந்த கிராமத்தை பற்றி எனக்கு நன்கு தெரியும். அது மாத்திரமல்ல, ஒரு வீட்டிலேயே 3 பொறியியலாளர்கள். அந்த பொறியியலாளரில் ஒருவர் தான் லோகநாதன், அவர் தான் இன்றைய விஞ்ஞானி, மண்ணியல் நிபுணர். அவ்வாறு இருக்கின்ற இந்த கிராமத்தில் இவ்வாறான துறை நீலாவணை என்று சொன்னால் நான் அதை ஓடோடி வந்து அவைகளெல்லாம் காணொலியை பதிவு செய்கிறது என்ற வழக்கம். அந்த வகையில் தான் நான் விசாரிச்சேன். விசாரித்த உடனே துறைநீலாவண மகாவித்தியாலயத்திலிருந்து ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், மருத்துவ படத்துக்கு ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தை நான் அறிஞ்சு கொண்டதான். ஆகவே துறைநீலாவண மகாவித்தியாலயத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட இந்த மாணவி தொடர்பாக ஆராய்வதற்காக இன்று காலை இந்த மாணவி தொடர்பு கொள்வதற்கு இந்த இவருடைய தொலைபேசி இலக்கம், இவருடைய தந்தையுடைய தொலைபேசி இலக்கத்தை எனக்கு தந்தவர் குருவம்பள்ளி சிவசக்தி மகாவித்தியாலயத்தினுடைய அதிபர் செல்வம் அவர்கள். அதனூடாகவே நான் இப்போ தற்போது வந்து அவருடைய அதிபர் தந்தையை சந்தித்துவிட்டு நான் தற்போது அவருடைய இல்லத்துக்கு வந்திருக்கிறேன். அந்த வகையில் இவருடைய பெயர் வந்து லில்லிநாதன்
டில்லிநாதன் சரூபனா.
டில்லிநாதன் சரூபனா. டில்லிநாதன் சரூபனா. இப்போ டில்லிநாதன் சரூபனா துறைநீலாவண மகாவித்தியாலயத்திலிருந்து மருத்துவ படத்துக்கு தெரிவாயிருக்காவு. அதாவது டில்லிநாதன் சரூபனா துறைநீலாவணை மகாவித்தியாலயத்திலிருந்து மருத்துவ படத்திற்கு தெரிவாயிருக்கிறாவோ. ஆகவே மருத்துவ படம் கூட எஜுகேஷனல் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இவ தொடர்ச்சியாக துறைநீலாவண மகாவித்தியாலயத்தில் படிச்சிருக்கிறாவோ. இவ ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்திருக்கிறாவோ. உங்களுக்கு எத்தனை புள்ளிகள்?
162.
162 புள்ளிகளை பெற்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்திருக்காவோ. அதே வந்து சாதாரண தர பரீட்சை ஓலவெளியிலே 9 ஏ சித்திகளை பெற்றிருக்கிறாவோ. அதே போன்று ஏஎல்லில் முதற் தடவையாக 2 ஏக்களும் ஒரு பிஏயும் பெற்றது மாத்திரம் அல்ல, அந்த பிசிடி அவருக்கு பிசிக்ஸ் பாடம் என்பதை சொன்னார்.
ஃபிசிக்ஸ்
மாத்திரம் அவரோட தந்தை சற்று முன் எனக்கு தெரிவிக்கும் போது கூறினார், இந்த வெற்றிக்கு காரணம் பயாலஜியில் ஏ எடுத்தது, அந்த பயாலஜியில் ஏ எடுக்க வச்சதே மீரா டீச்சர் என்கிற விடயத்தை அவருடைய தந்தை அதிபர் அவர்கள், அவர் வந்து அதிபர் விவேகானந்த வித்தியாலயத்திலே கடமையாற்றுகின்றார் துறைநீலாவணையில். இப்போ அவர் கூறியிருந்தார். அந்த வகையில் இந்த மாணவிட்ட கேட்டு பார்ப்போம். நீங்கள் துறைநீலாவணை மகா வித்தியாலயத்திலாம் படிக்கிறீங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் படிப்பிச்சாங்க?
எனக்கு ப்ரீ ஸ்கூல்லேருந்து நிறைய டீச்சர்ஸ் படிப்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவங்களுக்கு தான் thanks சொல்லணும். நான் இந்த இடத்துல இருக்கேன்டா அவங்க எல்லோரும் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக நான் ஏஎல் படிப்பித்தேன் டீச்சர்ஸ் மாதிரி thanks பண்ணணும். என் ஸ்கூலில் வந்து எனக்கு பயாலஜி பிரியா டீச்சர் அவங்க படிப்பிச்சாங்க, கெமிஸ்ட்ரி அனுசாந்தன் சார், ஃபிசிக்ஸ் வந்து தர்ஷியா டீச்சர் படிப்பிச்சவங்க. அவங்க 3 பேரும் ஸ்கூலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணவங்க. எங்களுக்கு தொடர்ச்சியாக பாடம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கிளாஸுக்கு நான் வந்து பயாலஜிக்கு மீரா டீச்சர்கிட்ட போனேன் நான். ஃபிசிக்ஸுக்கு மோகன்ராஜ் சார்ட்டையும், கெமிஸ்ட்ரிக்கு ஜெயகாந்த் சார் மற்றும் கருணாகரன் சார்ட்டையும் போனேன் நான். அவங்களோட கைடன்ஸால் நான் இந்த இடத்துல இப்போ இருக்கேன். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks.
நீங்கள் வந்து பாடசாலையில் உங்களுக்கு யார் யார் படிப்பிச்சாங்க?
ஸ்கூலில் வந்து chemistry Anusanthan sir, biology Anusanthan sir, biology Priya teacher, physics Darshika teacher.
chemistry ம் ம் அதாவது அனுசாந்தன்கிட்ட படிச்சீங்க chemistry, Priya டீச்சர்கிட்ட படிச்சீங்க biology, அதே போன்று
Chemistry, biology, physics Darshika teacher,
Darshika டீச்சர்கிட்ட படிச்சீங்க ஃபிசிக்ஸ். ஐயா, அது மூணு படிச்சிருக்கிறீங்க. Anusanthan sir, Darshika sir teacher, Priya teacher மூணு பேரும்.
Priya teacher.
அதே மாதிரி டியூஷனுக்கு
டியூஷன் பயாலஜி மீரா டீச்சர்கிட்ட போனேன் நான். ஃபிசிக்ஸுக்கு மோகன்ராஜ்கிட்ட போனேன் நான். கெமிஸ்ட்ரி ஜெயகாந்தன் சாரும் கருணாகரன் சார்ட்டையும் போனேன் நான்.
ஆகவே அங்கே அதாவது மீரா டீச்சர் பயாலஜி, கெமிஸ்ட்ரி ஜெயகாந்தனும் கருணாகரனும், அதே போன்று பிசிக்ஸ் வந்து மோகன்ராஜ் சார்கிட்ட போய் படிச்சிருக்கிறீங்க. ஆகவே இந்த மாணவி அதாவது ஒரு மிகவும் முயற்சியுடைய மாணவி என்கின்ற விடயம் எனக்கு அறியக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல போகிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். என் முயற்சி மட்டும் நான் இந்த இடத்துல இருக்க காரணம் இல்லை, அவங்க கடவுளோட ஆசீர்வாதமும் தான் இந்த இடத்துல நான் இருக்க காரணம். அடுத்து எனக்கு ப்ரீ ஸ்கூல்லேருந்து இப்போ வரைக்கும் படிப்பிச்ச எல்லா டீச்சர்ஸுக்கும் நான் நன்றி சொல்லணும். ஏண்டா அவங்க தான் நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு, இப்படி ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு காரணம். ஸ்பெஷலாக எனக்கு ஏஎல் படிப்பிச்ச teachers Meera teacher, Mohanraj sir, Jayakanth sir, Karunakaran sir மற்றும் ஸ்கூலில் படிப்பிச்ச Anusanthan sir, Priya teacher, Darshika teacher, ஸ்கூலில் இருக்கிற பிரின்சிபல், டிப்யூட்டி பிரின்சிபல் மற்றும் எனக்கு எல்லா டீச்சர்ஸுக்கும் நன்றி சொல்லணும். முக்கியமாக என் பேரண்ட்ஸுக்கு thanks சொல்லணும். ஏன்னா நான் 2 வருஷம் கஷ்டப்பட்டு படித்த நேரம் என்னை நம்பி அதோட சேர்த்து என்னோட சேர்ந்து அவங்களும் கஷ்டப்பட்டாங்க. என்னை வகுப்பு கொண்டு விடுறது, என்னை எழுப்பி விடுறதுன்ட்டு அவங்களும் கஷ்டப்பட்டாங்க. நான் அவங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அடுத்து என் ஃபெமிலி நல்ல சப்போர்ட், என் ஃப்ரெண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எமோஷ்னலாகவும் சரி இதாகவும் சரி, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
எதிர்காலத்தில் இன்னொன்று என்ன வாரத்துக்கு உங்களோட இலட்சியமாக இருக்குது?
இப்போதைக்கு கார்டியாலஜிஸ்ட் ஆக வேண்டாம்னு ஆசை. நீ லைஃப் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ஓகே, நீங்கள் வந்து இப்போ துறைநீலாவணை கிராமம் இங்கே இருந்தால் மெடிசின் வந்துருக்கிறீங்க. உங்களோட கிராமத்தை பற்றி சற்றி கூறுங்க.
எங்களோட ஊரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பயோஸ்ட்ரீம் மெட்ஸ்ட்ரீம் தொடங்கினப்பவே ஒரு இன்ஜினியரிங்கும் ஒரு மெடிசினும் என்டர் பண்ணி போனவங்க. அதுக்கு முன்னும் நிறைய பேர் என்டர் பண்ணி போனோம். ஆனால் எங்களோட ஊரில் இருந்து படிக்கலை, வேறு ஒரு ஸ்கூலில் படித்தவங்க. எனக்கு முன்னுக்கு நிறைய பேர் என்டர் பண்ணி போயிருக்காங்க. அவங்க தான் மோட்டிவேஷன். நான் ஃபெசிலிட்டிஸ் குறைஞ்ச டைம்லேயே அவங்க என்டர் பண்ணி போனவங்க. ஊரில் நிறைய டாக்டர்ஸ் என்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கு முந்தி 4 கேர்ள்ஸ் வந்து மெடிசின் போயிருக்காங்க. அதோட சேர்த்து நிறைய பாய்ஸும் போயிருக்காங்க. நான் 5வது ஆள். ஊர் ரொம்ப சப்போர்ட். அவங்கள இன்ஸ்பிரேஷனால் நான் இந்த இடத்துல இருக்கேன்.
இருக்கிறீங்க. இறுதியாக என்ன சொல்ல போகிறீங்க?
நான் ட்ரை பண்ணி படிங்க. கடவுளோட ஆசீர்வாதம், டீச்சர்ஸ்ட ஆசீர்வாதம், நல்ல பெரியவங்களோட ஆசீர்வாதமும் நம்மளோட முயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம நினச்ச லட்சியத்தை அடையலாம்.
எனவே துறைநீலாவணை கிராமத்திலே இருந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற துறைநீலாவணை கிராமத்தில் பல கல்விமான்களை, புத்திஜீவிகளை, விவசாயிகளை, தொழிலாளிகளை உருவாக்கிய இந்த கிராமத்தில் அதாவது டில்லிநாதன் சரூபனா மருத்துவ படத்துக்கு தெரிவாக இருக்கிறாவோ, எதிர்காலத்தில் ஒரு இருதய சிகிச்சை நிபுணராக, இருதய சிகிச்சையில் இருதய சத்திர சிகிச்சை நிபுணராக, கார்டியாலஜிஸ்ட் அல்லது கார்டியோதெரபிக் சர்ஜனாக வரணும், முதலாவது கார்டியாலஜிஸ்டாக வரணும் என்கின்ற விடயத்தை அவங்க முன்வைக்கிறார். அதே மாதிரி தனக்கு படிப்பிச்ச ஆசிரியர்களுக்கெல்லாம் இவ வந்து இப்போ நன்றி தெரிவிக்கிறாவோ, அந்த வகையில் பல ஆசிரியர்களை சொல்லியிருந்தாவோ ஞாபகம் வைக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஞாபகத்துக்கு ஏற்ற வகையில் அதாவது மீரா டீச்சர், அதே போன்று Mohanraj sir, Jayakanthan sir, Karunakaran sir, அதுபோன்று Anusanthan sir, Darshika teacher மற்றும் Priya teacher, Darshika teacher, Priya teacher மற்றும் அனுசாந்தன் சார், இவங்க அனைவருக்கும் நன்றி.
Anusanthan sir, Priya teacher,
அதோட பாடசாலையினுடைய அதிபருக்கு நன்றி என்று சொன்னாவோ, அதே போன்று கிராமத்து மக்களுக்கு நன்றி என்று சொன்னாவோ, எந்த நேரமும் இவ உச்சரிக்கின்ற வசனம் அவரோட அப்பா மாதிரி கடவுளின் ஆசீர்வாதம், கடவுளின் ஆசீர்வாதம், கடவுளின் ஆசீர்வாதம் என்கின்ற வசனம் அவரோட வசனம் வாயிலிருந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டு இது கடவுள் பக்தியுடைய சரூபனா எதிர்காலத்திலே ஒரு இருதய சிகிச்சை நிபுணராக வருவதற்கு வாழ்த்துக்களை கூறியவனாக துறைநீலாவணை கிராமத்திலே இருந்து அவருடைய இல்லத்திலே இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதாவது துறைநீலாவணையிலிருந்து இதே பாடசாலையிலிருந்து மருத்துவ படத்துக்கு தெரிவான அந்த மாணவியை சந்திச்சதுக்கு பிறகு துறைநீலாவணை மகாவித்தியாலயத்தினுடைய அதிபர் திருச்செல்வம் அவர்களை நான் சந்திக்கிறேன். நான் வந்தது இப்போ அன்றைக்கு தான் அவரை நான் நேரில் கண்டிருக்கிறேன், ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாடசாலைக்கு வரக்குள்ளேயே நான் அதிகமாக இந்த பாடசாலைக்கு வந்து போனவன் என்ற வகையில் அன்றும் இன்றும் என்று பார்க்கக்குள்ள பாரிய ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருப்பதை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அதை நான் பார்க்கக்குள்ள ஒரு இறுக்கமான ஒரு நிர்வாகம் நடப்பது போல் தெரிகின்றது. அந்த வந்து உள்ளுக்கு வருகின்ற போது எனக்கு அந்த விடயங்கள் புலனாகியது. அந்த வகையிலே இந்த அதிபர் உள்ளே வந்து கதைத்த பின்புதான் ஒரு விடயத்தையும் அறிந்து கொண்டேன். இவரும் துறைநீலாவணையானது மிகவும் கல்வியை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு பாடசாலை. துறைநீலாவணை என்று சொன்ன கிராமம் என்று சொன்னால் அது கல்வியில், அதாவது பொறியியலாளர்களை, வைத்தியர்களை, கணக்காளர்களாக இல்லை, அதே மாதிரி இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகளை, அதே கல்வியியல் சேவை அதிகாரிகளை, ஏன் விஞ்ஞானிகளை கூட கொண்ட அந்த கிராமத்தில் இப்போ அதிபரோட கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு தான் அதிபர் ரெண்டு மகள்மாருமே வைத்தியர்களாம். இப்போ வைத்திய படத்தில் படித்து கொண்டிருக்கிறாங்கன்ற விஷயத்தை சொன்னார். அப்போ எங்கே போனாலும் இந்த கல்வி தான் நிறைந்து காணப்படுது. அந்த வகையிலே அதிபர் அவர்களே, ஒரு மாணவி சருபனா அவர்கள், சருபனா தான் என்னோட பேர், சருபனா அவர்கள் இந்த பாடசாலையிலிருந்து படித்து தொடர்ச்சியாக படித்து என்றவன் இருக்கிறவர்.
சரவணா.
உங்களுடைய கருத்து என்ன?
எங்களோட பாடசாலை இந்த வருடம் நடைபெற்ற 24ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் டில்லிநாதன் சரவணா என்ற மாணவி மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். 2 A 1 B சித்திகளை பெற்று. அதேபோல் நாங்கள் இன்னும் ஒரு மாணவர் எதிர்பார்த்திருந்தோம். அவர் வைத்திய பீட தெரிவாக வரார். ஆனால் அவர் ABC சித்திகளை தான் அவரால் பெற முடிந்தது. அதோட எங்களுக்கு இங்கே வணிகத்துறையை பொறுத்தவரை இங்கே வணிகத்துக்கு ஆசிரியர்களே இல்லை. இருந்தும் வணிகத்துறையில் எங்களுக்கு 3 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி, ஒரு மாணவன் 3A சித்திகளையும், இன்னும் ஒரு மாணவன் 2AB, இன்னொரு மாணவன் ABC சித்திகளையும் பெற்று 100% சித்தி. அத்தோட கலைப்பிரிவிலும் மாணவர் சித்தி அடைந்து மொத்தமாக வருடம் எங்களுக்கு 21 மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அப்போ இந்த பாடசாலையிலிருந்து 21 பட்டதாரிகள் 21 பட்டதாரிகள் வந்திருக்கு.
உருவாகிறார்.
அதில் வணிக பிரிவில் உங்களுக்கு ஆசிரியர்கள் இல்லை. வணிக பிரிவில் உள்ள இந்த 3 பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லையே.
வணிக பிரிவில் ஒரே ஒரு ஆசிரியர் மாதிரி பொருளியல் பாடத்துக்கு மாதிரி தான் ஆசிரியர் இங்கே இருக்கிறார்.
அப்போ துணைலாவண மகாவித்தியாலயத்தில் வணிக பிரிவுக்கு பொருளியலுக்கு மட்டும், எக்கனாமிக்ஸுக்கு மட்டும்தான் ஆசிரியர் இருக்கார் இல்லை. அதே மாதிரி உங்களோட விஞ்ஞான பிரிவுக்கு ஆசிரியர் இருக்காங்களா?
விஞ்ஞான பிரிவுக்கு ஆசிரியர் இருக்கிறாங்க.
கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயாலஜி, மேத்ஸ்.
இருந்தாலும் அந்த விஞ்ஞான பிரிவை பொறுத்தவரையில் அந்த பாடங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஆசிரியர் இல்லை. அதாவது கெமிஸ்ட்ரி படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர் அவர் வந்து விஞ்ஞான பாடத்துக்குரிய ஆசிரியர், நாங்கள் கெமிஸ்ட்ரி கொடுத்துருக்கிறோம். அதே போல் பைலிங்குவலுக்கு வந்த ஒரு டீச்சருக்கு நாங்கள் பிசிக்ஸை கொடுத்துருக்கிறோம். துறைக்காக நியமிக்கப்பட்ட ஆசிரியர் இல்லை.
அத்துறை இல்லாட்டி ஆனால் அவர்கள் அதில் எக்ஸ்பர்ட்டாக காணப்படுவாங்க.
அதில் அவர்களோட அவங்களோட பங்களிப்பை அவங்களோட பங்களிப்பை வழங்குறாங்க.
அவங்க பட்டதாரிகள் தானே, அவங்க விஞ்ஞான பட்டதாரி. அவை நிச்சயமாக விஞ்ஞான பட்டதாரி என்றால் அவர்களை நிச்சயமாக முடியும்.
அவங்களோட பங்களிப்பை அவங்களோட பங்களிப்பை வழங்குறாங்க.
அது அந்த அந்த பாடத்துக்கு கண்டு தேவையில்லை. அவங்களால் நிச்சயமாக முடியும். அவை அவர்கள் அதை பாரி சேவை செய்கிறாங்க. அவங்க 3 பேர் பேரும் என்ன?
எங்களுக்கு கெமிஸ்ட்ரி அனுசாந்தன், மிஸ்டர் அனுசாந்தன்.
ஓ.
அதே போல் ஃபிசிக்ஸ் தர்சிகா, மிஸ்ஸஸ் நிருணன்றோட டீச்சர்.
ம்.
Biology Mrs Anusanthan.
Mister and Mrs படிப்பிக்கிறாங்களா?
Combine மேத்ஸில் எங்களுக்கு மிஸ்ஸஸ் இருக்கிறாங்க.
மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரெண்டு பேருமா படிப்பீங்க? அவங்க ஏ லெவல் ரெண்டு பேரும் படிப்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் படிப்பிக்கிறாங்க. அதோட இந்த மேத்ஸ்.
மேத்ஸ் வந்து இப்போ எங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு நியமனம் கிடைச்சிருக்கு கம்பைன் மேத்ஸுக்கு. எங்களை இருந்த ஒரு டீச்சரை ட்ரான்ஸ்ஃபரில் போயிட்டாங்க. புதுசாக புது நியமனம் ஒன்று அண்மையில் ஜனவரி கிடைச்சிருக்கு எங்களுக்கு கம்பைன் மேத்ஸ் ட்ரீட்மெண்ட் தீபன்.
ம். அவன் அந்த வகையில் விஞ்ஞான பிரிவு வந்து நிமிர்ந்து நிற்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
இன்னும் எங்களுக்கு அந்த சப்போர்ட்டிங் கூட தேவை.
இந்த என்னென்ன வேணும்?
இல்லை எங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன், அந்த இவர்கள் கற்பித்தாலும் எங்களுக்கு அந்த மேலதிகமான கற்றல் வளங்கள் எங்களுக்கு தேவை அந்த பிள்ளைகளுக்கு.
கற்றில் வேணும் என்னத்தை சொல்கிறீங்க?
அதாவது எங்களுக்கு அந்த துறைசார் ஆசிரியர் தான் இன்னும் எங்களுக்கு வல்லுநர்கள் இன்னும் வெற்றி இன்னும் கூடுதலாக
துறைசார் வல்லுநர்கள், துறைசார் ஆசிரியர்கள் இருந்தால் இன்னும் நாங்களுக்கு இந்த வெற்றியை கூடிய அளவில் நாங்கள் வெற்றி இலக்க கூடிய அளவில் அடைய முடியும். ஆனால் கடந்த வருடம் நல்ல சித்திகளை எழுதியிருந்தவங்க.
அடைய கடந்த வருடம் எங்களுக்கு கணித பிரிவில் 3 மாணவர்கள் பொறியியல் கூட தெரிவு செய்யப்பட்டாங்க.
இந்த எனக்கு இப்போ ஞாபகம் வருது, இந்த பாடசாலையில் முதல் கல்வி கற்பித்த நல்ல ஆசிரியர்கள்லாம் இருந்தவங்க. நான் நினைக்கிறேன் கணிதம் கற்பித்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர் கழுதாவளையைச் சேர்ந்தவர், தற்போது பிரதி அதிபராக இருக்கிறார். செந்தில் என்ன ஒன்று.
செந்தில் செந்தில் சார்
அடுத்தது இன்னும் ஒருவர் இருக்கிறார். அவர் மிகவும் பிரபல்யமாக கற்பித்திருந்தவர், மிகவும் சிறந்த ஆசிரியர். அவர் தற்போது ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிறார். அவரும் காரைதீவைச் சேர்ந்தவர், கழுதாவளையில் திருமணம் செய்திருக்கிறார். அவரும் இங்கு கற்பித்தவர் கணிதம். அதே போன்று பயாலஜி திலீபன், அவரும் இங்கு கற்பித்தவர்.
திலீபனோ
எல்லோரும் கற்பித்தவங்க. அந்த நேரம் நல்ல ஒரு பெரிய ஒரு டீம் ஒன்று இருந்தது. பல பெறுபவர்களையும் பெற்றிருந்தது. ஆகவே ஆசிரியர்கள் வளம் வேணும்.
வளங்கள் தேவை.
ஆசிரியர்கள் அதான் மிகவும் மிகவும் முக்கியமானது. அதாவது பலம் இருந்துக்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாத்தையுமே செய்யலாம். செய்கிறதுக்கு இன்புட் வந்து
என்னடா விஞ்ஞான பாடம் கற்பிக்கிற ஆசிரியர் கொண்டு அந்த பாடங்களை நாங்கள் கற்பிச்சு கொண்டிருக்கிறோம்.
விஞ்ஞான பாடத்துக்கு நியமிக்கப்பட்டால் அந்த கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸை படிப்பிக்காங்க எனக்குள்ள. ஆனால் அவங்க படிப்பிப்பாங்க பட்டதாரிகள். ஆனால் நீங்கள் சொல்றீங்க அந்த துறைசார் வல்லுநர்கள், துறைசார் என்று சொன்னால் இன்னும் நாங்கள் கூடிய அளவு அவுட்புட் எடுக்கலாம்னு சொன்னீங்க. இன்னும் வேறு என்னத்தை சொல்ல போகிறீங்க?
நான் சொல்கிறேன்னா பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறது, பிள்ளைகள் சுய கற்றலில் கூடுதலாக ஈடுபடணும். எத்தனை இடத்துல நாங்கள் டியூஷனுக்கு போகிறோம் படிக்கிறோம்ன்றதை விட கூடுதலான நேரத்தை ஒதுக்கி அவங்க சுய கற்றலில் ஈடுபட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த வினாத்தாள்களை செய்கிற பயிற்சிகளை கூடுதலாக பெற்றுக்கொள்ளணும். அது அப்படி இல்லாத சந்தர்ப்பம் அந்த மாணவர்கள் அந்த பரீட்சையில் இடர்பாடு எதிர்நோக்கணும். அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த வினாத்தாள்களை பூர்த்தி செய்ய முடியாத கட்டம் கொண்டு வந்தால் அவங்க டென்ஷன் ஆகி மற்ற மற்றது எல்லாம் அவங்களோட கவனத்தை சிதற விட்டுருவாங்க. கூடுதலான பயிற்சிகளை சுயமாக அவங்க செய்கிற நேரம் கூடுதலான விளைவுகளை பெறலாம். அடுத்து தொடர்ச்சியான கற்றல் இருக்கணும். எந்த பிரிவாக இருந்தாலும் மாணவர்கள் தொடர்ச்சியான கற்றல் இருக்கணும்.
கற்றலை விட்டு விலகாத தொடர்ச்சியான கற்றல் அது கூடுதலான பயனை தரும். அதுக்கு பெற்றார், ஆசிரியர், பாடசாலைகள் அனைத்தும் சில பங்களிப்பு வழங்கணும். பரீட்சை பெறுவதுன்றது ஒரு தனிப்பட்ட முயற்சி இல்லை, இது ஒரு கூட்டு முயற்சி. இதில் எந்த பக்கம் ஒரு சருகல் வந்தாலும் அது பாதிக்கும். அது ஆகவே அனைத்து தரப்பும் அது ஒரு பக்கபலமாக இருந்து அந்த அடைவு மட்டத்தை அடைகிறதுக்கு பிள்ளைகளை எல்லாரும் வழிப்படுத்தணும்.
என்னுடைய மகள் சர்வனா துறையான மாவட்டத்திலிருந்து உயர்தர பரீட்சைக்கு விஞ்ஞான பிரிவில் தோற்றி மருத்துவ கூடத்துக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது பெரிய சந்தோஷமான விடயம். என்னுடைய பாடசாலைகளையும் ஆசிரியர்கள் முயற்சியும் அதிபர், முக்கியமாக அதிபருடைய முயற்சியாலையும் அவர் அந்த நிலையை அடைகிறதுக்கு உதவி இருக்குது. அது உண்மையிலே நான் இறைவனுக்கு தான் நன்றி செலுத்தணும். ஏனென்றால் அவர்கிட்ட இந்த அனுக்கிரகம் இல்லாமல் எந்த விடயத்திலையும் நாம் வெற்றி பெற இயலாது. அது அந்த இறைவனுக்கு நான் இந்த நேரத்தில் முதற்கண் நன்றியை தெரிவித்து நன்றியையும் என்னுடைய இதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோட அவர் இந்த பிரத்திய வகுப்புகள் ஒவ்வொரு வகுப்புக்கும் தான் போகக்கூடியது. அவருடைய ஆசிரியர்கள் மிகவும் பாடசாலையை கற்பித்தார்கள், வெளியே கற்பித்தார்கள். முக்கியமாக உயிரியல் பாடம் கற்பித்த இந்த பயாலஜி படிப்பித்த மீரா டீச்சர் அவர் அந்த சரியான முறையில் வழிப்படுத்தியிருந்தார். அந்த சரியான பரீட்சைக்கு தயார்படுத்தியிருந்த அவர் இந்த டீச்சரை உண்மையான பெரும் அவர் தரமான ஒரு முயற்சி அவர் செய்திருந்தபடியால் அவர் அந்த உயிரியல் பாடம் மிகவும் கஷ்டமான பாடமாக இருந்தாலும் அதில் அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருந்தார். அது தொடர்ந்து ஏனைய ஆசிரியர்களும் அவருக்கு உதவி செய்திருந்தார்கள். அந்த வகையில் எல்லாருக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறு வயதிலிருந்து அவரை சில ஆசிரியர்கள் தொடர்ந்து உற்சாகப்படுத்தி அவருக்கு தன்னம்பிக்கையையும் இதையும் அவருடைய முயற்சிகளையும் ஊக்குவித்திருந்த காரணத்தால் இந்த வெற்றியை பெற முடிந்தது. அடுத்ததாக வலய கல்வி பணிப்பாளரும் வலய மட்டத்தில் எடுக்கிற நடவடிக்கைகள், இறுக்கமான நடவடிக்கைகள் மூலம் அந்த கற்ற கற்பித்த செயற்பாடு சிறந்த முறையில் நமது வலயத்தில் இடம்பெறுறது இதற்கு ஒரு காரணம். எமது வலயமும் இந்த முறை முன்னணியில் வந்திருக்கிறது. அதுக்காக இந்த வலய கல்வி பணிப்பாளருக்கும் அவர் சார்ந்த அணியினருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.